எடி மணி எத்தனை?
மணி அஞ்சரை இருக்கு பாத்துக்க.
அண்ணா பஸ் வருவிடி.
ஆமா ஆமா, செருங்கடி, செருக்காமலே நிப்பான்.
கடவுளே, இன்னைக்கு இந்த பஸ்ல இருக்க கூடாது.
சந்தியா எங்க வா?
இட்டி இந்த ரெஜியை கொஞ்சம் தள்ளி போச்சலாம்.
எனக்கே நீ சொன்னது கேட்டுச்சி. அவட்ட ஒன்னும் சொல்லி ஒன்னும் சொல்லாண்டா. உனக்கு போகணும்னா நீ போ, என்ன எதுக்கு தள்ளி போன்னு சொல்லியா?
சரி நானே போறேன், நீ கொஞ்சம் தள்ளி நில்லு.
அதான் இடம் இருக்கலாம் போ.
ரெனி பாத்தியா எப்படி பேசியான்னு?
ஆமா ஆமா, கண்டுக்கிடாத. உன் மேல உள்ள வயித்தெரிச்சல்ல பேசுவாளா இருக்கும், யாரும் பேச மாட்டேங்கும்ல அவட்ட.
ம் ஆமா, நான் இங்க வந்து நின்னுக்கிட்டேன். பஸ் பிரேக் போட்ட மாதிரி வெளியே தான் போய் விழுவேன்.
சந்தியா.
ஆ என்ன பி?
இட்டி அந்த பையன் வந்திருக்கானான்னு பார்த்து சொல்லலாம்.
இது நல்லா இருக்குது, உனக்கு பிடிக்காதோ? ஏன் மட்டும் இப்படி வரதா வாரிய? நானே பின்னாடி திரும்பி பார்க்க பயந்துக்கிட்டு பார்க்காம என் பாட்டுக்கு முன்னாடி பார்த்து நின்னுட்டு இருக்கேன்.
ப்ளீஸ் டி, ஒரே ஒருக்கா பார்த்து யாருன்னு மட்டும் சொல்லு.
அவன் வரக்கூடாதுன்னு நானே வேண்டிட்டு இருக்கேன். சரி நான் பாக்கேன்.
சந்தியா வந்திருக்கா பஸ்ல. நானும் இவ்வளவு நேரம் பாக்கல. இன்னைக்கு பார்த்து இந்த ஆகாஷ் பையன் லீவ் போட்டான காலேஜுக்கு.
யாம்டி ஒரு மாதிரி முழிக்கா, பின்னாடி நிக்கானோ?
அவன் இல்லாட்டி அவனுக்கு ஃப்ரெண்டு தான் நிக்காம பாத்துக்க.
அதுக்காட்டி இப்படி வாய பிளந்துட்டு இருக்கா? நானாவே நிக்கானோன்னு நினைச்சிட்டேன் இவ சாக்கானது பார்த்து.
இட்டி அந்த பையன் அவன்கிட்ட சொல்லி கொடுத்துருவான் டி.
பஸ்ல தான் அவன் இல்ல இல்லாட்டி இவன் சொல்லி கொடுத்தா என்ன செய்ய போறான்? இது நம்ம டவுன் பஸ், நம்ம யாருனாலும் வரலாம். இதுல சொல்லி கொடுத்துருவான்னு இது பயந்துட்டு இருக்கு பாரு லூசு தப்பல. ஆமா சந்தியா, அவன் தான் இல்லைங்கெல்லாம் மரியா பயப்படியா, சும்மா இரு.
சரிம்மா பயப்படல.
இதை எப்படியாவது அவன்கிட்ட சொல்லணுமே. போன் அடிப்போம். ஆ ஹலோ ஃபயாஸ் சொல்லல. இவன்ட்டு சந்தியாவை பார்க்க வான்னு சொன்னா வரமாட்டான். வேற ஏதாவது சொல்லி கூப்பிடணும். ஆ மச்சான், நான் டுவெல் டி பஸ்ல வந்துட்டு இருக்கேன் பாத்துக்க, கொஞ்சம் வாரியா? என்னல சொல்லா, நான் எதுக்கு பஸ்ல வரணும்? இவன்ட்ட எப்படி சொன்னாலும் கண்டுபிடிச்சிருவான். உண்மையே சொல்லுவோம். வந்தா வரட்டு, இல்லைன்னா போட்டு. லே மச்சான், இன்னைக்கு நாங்க அவுட் பஸ்லயே வாரோம். அதான் டுவெல் டின்னு சொன்னானல, அப்ப அவுட் பஸ் தானே? ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கா? இந்த தப்புல எனக்கு என்னத்த சொல்லதுக்கு? லேய், சந்தியால இந்த பஸ்ல தான் வாரா. என்னல சொல்லா, அவுட் பஸ்லயே வரா? ம் ஆமால, உனக்கு தான் கொடுத்து வைக்கல. டெய்லி இந்த பஸ்ல தான் வருவோம். அன்னைக்கெல்லாம் வரமாட்டாளுவ, காலேஜ் பஸ்ல போயிருவா. இன்னைக்கு வந்திருக்கா பாத்துக்க. ச்சே, இப்படி மிஸ் பண்ணிட்டேனே. இப்ப என்ன செய்ய? சகாய்புரம் வர பைக்ல போயிட்டு அதுல பைக்கை போட்டுட்டு அந்த பஸ்ல ஏறிடுவோம். மாறி திரும்ப ஃபயாஸ்க்கு பைக்ல வந்து என் பைக்கை எடுத்துக்கிடலாம். ஆ லே சொல்லு. நானும் ஹலோ ஹலோன்னு கேட்டுட்டு இருக்கேன், பேசாம இருக்கான். லே நான் வரல. அதான் எனக்கு தெரியுமே. சரி, எதுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் போட்டு வைப்போமே தான் ஃபோன் பண்ணேன். சரி நான் வைக்கேன். ஆ வை. <laughs> ஏமாத்தியாச்சு. இனி போய் நின்னா ஷாக் ஆயிருவான். சீக்கிரம் போகணும், பஸ் உடனே வந்துருவான்.
எப்படியும் பஸ் இந்த வழியா தானே வரோம், அந்த ஸ்டாப் பண்ணி ஏறிக்கிடலாம்.
நான் ஒத்தைக்கு இந்த பக்கம் நிக்கேன். அவ்வளவு மூணு பேர் அங்க சேர்ந்து போய் நிக்கிறது பாரு. ஏடி அபி.
ஆ என்ன?
என்னடி என் கூட தானே இதுல நின்னுட்டு இருந்தா? கொஞ்ச நேரம் வெளிய பறக்க பக்கத்துக்குள்ள அங்க போய் நின்னுட்டா.
நீ தான் பேசி இல்ல லாட்டி, அங்க மாதிரி தானே திரும்பி பார்த்துட்டு இருந்தா. இவ்வளோ ஏதோ கதை விட்டுட்டு இருந்தாலும் வந்து இங்க வந்துட்டு மத்துக்க.
அப்ப நானும் வாரேன்.
வா, உன்னை யார் வராண்டான்னா இடி பிடிச்சிட்டு நின்னுக்க, உளுந்துறாத, பின்னாடி அவ்வளோ பயக்க இருக்கானு பாத்துக்க.
வந்துட்டேன். பாத்தம்பி, இந்த பயல்களுக்கு காலேஜ் பஸ் கிடையாதோ? எல்லாரும் இந்த டவுன் பஸ்ல தான் ஏறி கிடக்கானுவே.
நம்மள மாதிரி தான் வந்திருப்பான்வளா இருக்கும் டி. இடி சந்தியாளுக்கு ஆளுக்கு ஃப்ரெண்டு நிக்கான பின்னாடி.
ஹலோ எடி.
ஆ என்னடி?
கேட்டுட்டு தான் நிக்கேன். ஏன் ஆளா எடி தேவையில்லாம எதுவும் சொல்லாத, மற சொல்லி சொல்லி பரப்பி விட்டுறாத காலேஜ்ல.
சரி, அவளுக்கு தெரியணும்ல, அதனால அப்படி சொன்னேன். இனி சொல்லலன்னு.
ஆ சொல்லாத அபி, உனக்கு தெரியும்ல எங்க வீட பத்தி.
தெரியும் டி, இதெல்லாம் சும்மா கிண்டலுக்கு தானே, நம்மளுக்குள்ள தானே பேசிக்கிடியும். வேற எங்க யார் இருக்கா?
நீ கிண்டலுக்குன்னு சொல்லுவா, உன் பேரத்துல தான் அந்த பையன் நிக்கான், அவனுக்கு கேட்டுச்சுன்னு வை, அப்ப இந்த பிள்ளைக்கு அவனை பிடிக்குது அப்படின்னு நினைச்சிட்டு அவன்கிட்ட போய் சொல்லுவான்.
ஓ அது வேற இருக்கும், அதான் பயந்தியோ. சரி நான் சொல்லல.
ஏடி அபி.
ஆ என்ன?
யார் அந்த ஃப்ரெண்டு? காஞ்சிதா?
நீயே பாரு, எனக்கு நேர பிறத்தால் நிக்காம பாரு. பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன். ஒரு பையன் ஒரு சைடு ஃபுல்லா முடிய வளைச்சிட்டு நிக்காமல, அந்த பையன் தானே? ஆமா ஆமா அவன் தான். அவனுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா? ஆமா, இவன் கூட தான் அவனும் கூட சுத்திட்டு இருப்பான் பாத்துக்க. இன்னைக்கு என்னதோ காணல, நல்ல நேரத்துக்கு தப்பிச்சேன்.
சந்தேவி உங்க ஊரா?
ஆமா எங்க ஊர் தான். அங்க எங்க ஊர்ல ரெண்டாவது ஸ்டாப் பாத்துக்க. ஓ சரி சரி.
இவன் தான் உன் பேரெல்லாம் சொல்லி கொடுத்ததோ?
ஆமாட்டி மக்கா, இவனுக்கு என் பேரு எப்படி தெரியும் தெரியல பாத்துக்க. அவன்கிட்ட அழகா சொல்லி கொடுத்திருக்கான். அன்னைக்கு நான் அங்க பஸ்ல நிக்கி சந்தியா அப்படின்னு அவன் கூப்பிடியான். எனக்கு ஷாக் ஆயிட்டல. அதுவும் இல்லாம ஒரு ஆன்ட்டி வேற பாத்துட்டா பாத்துக்க. அதான் ரொம்ப பயந்து எங்க அம்மாட்ட போய் சொன்னேன்.
ஆ சரி சரி, இப்போ வரலலானே?
ஆமா இப்ப ஃபாலோ பண்ணி தான் விட்டுட்டான்.
ஆனாலும் உனக்கு டெய்ரி மில்க்லாம் வாங்கி கொடுத்துருக்கானே டி. உன்னை அவனுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. ஆனா உங்க அம்மா சொன்னதுக்காண்டி அவன் பின்னாடி வராம இருக்கான்னு நினைக்கேன்.
ம் ஆமாட்டி.
அண்ணா பஸ் வந்துட்டு. லேய் மச்சான் ஃபயாஸ், லேய் என்ன ஆகாஷ் வந்திருக்கான், இன்னைக்கு காலேஜுக்கே வரலையே.
யார சொல்லியான்வ?
ஆமால பாரா. லே ஆகாஷ் என்ன காலேஜுக்கு வராம அவுட் பஸ்ல வந்திருக்கான்?
கடவுளே, அதுக்குள்ள இவன் சொல்லி வந்துட்டானா? இவனதான் ஆகாஷ் ஆகாஷ்னு கூப்பிட்டு கிடக்கான்வளோ. இவன் பேரப்ப ஆகாஷா? ஏடி ரெனி.
ஆ என்ன சந்தியா?
நான் சொன்னோம்லாட்டி, அந்த பையன் பெறத்தால தான் நிக்கான்.
அவன் தான் இன்னைக்கு வரலன்னு சொன்னா?
அதான் இப்பதான் பஸ்ல ஏறி இருக்கான் பாத்துக்க. இப்போ ஒரு ஸ்டாப்ல பஸ் நின்னுச்சு பாத்தியா, அதுல தான் ஏறி இருக்கான்.
அப்படியா?
அபி அவன் பஸ்ல தான் இருக்கான்.
யார் அந்த பையனா?
ஆமா, அங்க பேர் ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் போட்டு ஒரு பையன் பின்னாடி நிக்காம பாரு, அவன் தான்.
பாத்தியா?
ம் பார்த்தேன் டி, அழகா இருக்காம்ல.
கிறுக்காட்டி உனக்கு அழகா இருக்கானா இல்லையா நான் பார்க்க சொன்னேன். பின்னாடி நிக்காந்து உன்ட்ட காமிச்சேன்.
அதான் பார்த்தேன் டி, நல்லா இருக்கான்னு சொன்னி, இதுல என்ன தப்பு? எடி திவ்யா, அந்த பையன் பரத்துல தான் நிக்கான். ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் போட்டு நிக்கான் பாரு.
யாரு சந்தியாலுக்கு ஆளா?
இது எப்படி சொல்லாத, கோவத்துல இருக்காவ ஏற்கனவே.
ஆ சரி சரி பாக்கேன்.
அதுக்குள்ள என்ன வீல வந்தா வரமாட்டேன்ல என்று சொன்னா? சும்மா சொன்னேன் மச்சான், அது எப்படி வராம இருப்பேன், வந்துட்டேன். அதானே பார்த்தேன்.
லூசு பையன் இவன் தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருப்பானா இருக்கும் அந்த பையல. முதல்ல இவனை ஏசணும். அந்த பையன் சும்மா இருந்தவனையும் கூப்பிட்டுருக்கான் பாரு.
சந்தியா, நீ கேஷுவலா இருடி, நீ எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்கா?
ஆ என்ன?
இப்போ உன்ட்ட ஏதாவது பேசினானா என்ன நீ வந்துட்டு போறான்னு கண்டுக்கிடாத.
எப்படி ரெடி கண்டுக்கிடாம இருக்க முடியும்? வீட்ல அந்த பையல ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கான் பாரு இந்த பையன். இவனால எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்கம்மா. சும்மா ஏன் இருக்க மாட்டேங்கான். இவனை முதல்ல எங்க அம்மிட்ட சொல்லி அம்மிட்ட தான் பேச சொல்லணும்.
சந்தியா, நான் சொல்லதை கேளு. நீ தான் அந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டே இருக்கா பத்துக்க. இப்படி பெருசாக்கிட்டு இருக்காதட்டி உனக்கு தான் கஷ்டம் மாதிரி.
அப்ப நான் இப்ப என்ன செய்யணும் சொல்லியா?
உங்க அம்மாட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்காத. அதான் ஏற்கனவே சொல்லியத்துல ஒருக்கா போதும். சும்மா அது இதுன்னு சொல்லிட்டே இருந்தான்னு வையி, மாதிரி பெருசாயிட்டே இருக்கும் பிரச்சனை. இப்ப ரெண்டு மூணு நாள் பாப்பானுவ, நீ திரும்பி இல்லைன்னு வையா வேற பிள்ளைய பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான்.
அப்படியா சொல்லியா?
ஆமாட்டி, நீ நம்பு.
சரி,
எங்க ஸ்டாப் வேற வரப்போகுது.
நாளைக்கு எப்படி எதுவும் கிளாஸ் உண்டா? எக்ஸ்ட்ரா கிளாஸ்
இருக்காது டி. நம்மளுக்கு அன்யூனிஃபார்ம் இருக்கும்போது வெளியே அவுட் பஸ்ல உடைய மாட்டாவ பாத்திருக்கியா? யூனிஃபார்ம்னால இன்னைக்கு அவுட் பஸ்ல எப்படியே விட்டுருக்காவ. நாளைக்கு அன்யூனிஃபார்ம்ல, அதனால எப்படியும் காலேஜ் பஸ்ஸா தான் இருக்கும்.
ஆமாட்டி, எங்க ஹச்சனி அப்படிதான் பண்ண மாத்துக்க.
எங்க ஸ்டாப் வரப்போகுது. எடி திவ்யா, அபி இறங்கணும்ல வாங்க.
ஆ என்ன ரெடி? ஆ வாரம் வாரம். ஒத்தையில நிக்க சரியா இருக்குட்டு ரெஜிபிள்கிட்டயும் பேச மாட்டேன்.
அதான் அடுத்த ஸ்டாப் தானே டி, ரொம்ப தான் பண்ணியா.
சரி சரி போங்க போங்க. பாய் டி மக்கா, போயிட்டு வரோம். ஆ பாத்து போங்க. ஆ சரி டி, நாளைக்கு பாப்போனே. ஆ ஏடி, அந்த பையன் ஒன்னையே தான் பாத்துட்டு இருக்கான் பாத்துக்க. என்னனே பாத்துட்டு போட்டு அவனை பத்தி என்கிட்ட பேசாதடி, சும்மா இரு. ஆ பாய். கடவுளே, எப்ப இறங்கி வீட்டுக்கு போவேன் இருக்கு.
என்ன இவனுக்கு பைக் இங்க வெளியே நிக்குது? வேலைக்கெல்லாம் போயிருந்தா ஒருவேளை லீவ் விட்டுருப்பாவளோ, இடையிலே வந்திருப்பானோ? போய் பாப்போம். இன்னும் ஒருத்தரையும் காணல. இது என்ன கவரு? பண்டமா ஆல்பின் வாங்கிட்டு வந்திருப்பானோ? இவன் என்ன இங்க வந்து படுத்திருக்கான்? எப்ப மாமி ரூம் விட்டே வெளியே வர மாட்டான். சரி உறங்கிவனை ஏன் நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும்? உறங்கிட்டு வேலையை பார்ப்போம்.
எம்மா எம்மா எம்மா, அண்ணன் பைக் வெளிய நிக்க, அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டானோ?
யாமட்டி? ஆமா ஆமா, வீட்டில் தான் இருக்கான், உறங்கிட்டு இருக்கான் பாத்துக்க.
ஏன் சீக்கிரம் வந்துட்டான்?
எனக்கும் தெரிய செய்யும், நானும் வேலைக்கு போயிட்டு இப்போ முன்னாடி வந்தேன்.
அப்படியா? சரிம்மா, நான் போய் Dress மாத்திட்டு வரேன்.
ஆட்டா ஆட்டு போ, போய் காப்பி வைக்கேன், வந்து குடி.
ஆ ஐ, ஏதோ கவர்ல இருக்கு. பண்டமோ? ஆமா, வெஜ் ரோல் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா வாங்கிட்டு வந்திருப்பாளா இருக்கும், சாப்பிடுவோம். பொம்மி. ஆ எம்மா.
என்ன காப்பி இது? அது எதுக்கு எடுத்தா? அண்ணிம்ல வாங்கிட்டு வந்திருக்கான். நீ எடுத்து திங்க உன் பாட்டுக்கு. சிந்துக்கு வாங்கிட்டு வந்தானே என்னது தெரியல.
ஐயே, நீங்க வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைச்சேம்மா. அன்னைக்கு எனக்கு தெரியாதே. சாப்பிட்டுட்டேனே லேசா.
வேற இருக்குவா உள்ள?
ஆ இருக்குமா, இன்னும் ரெண்டு இருக்கு.
சரி, அதாப்பா நீ ரெண்டு பேரும் சாப்பிட்டு போட்டு நீ இந்த சாப்பிடு.
சரி அம்மா, பாதி உங்களுக்கு தரேனே.
எனக்கு வேண்டாம் டி, நீ சாப்பிடு. என்ன காப்பி?
தாரேம்மா சாப்பிட்டுட்டு.
சரி, என்ன காப்பி எப்படி? நான் போய் என் காப்பி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி, அன்னைக்கு வாங்கினதுன்னு தெரியாம சாப்பிட்டுட்டேனே. அன்னை ஒன்னும் சொல்ல மாட்டேன், ஆனாலும் ஒரு மாதிரி இருக்கு.
இல்ல உன் பைக்கை எங்களை விட்டுருந்தா? சகாயபுரத்துல விட்டேன். இனி உன் பைக்ல ரெண்டு பேரும் போய் என் பைக்கை எடுத்துட்டு வந்துருவோன்னு. சரி சரி, இப்ப எங்க வீட்டுக்கு வாரியா? ஆ வா போ. லே அவ போயிட்டா.
கடவுளை பின்னாடி வந்துடே கூடாது. எங்க ஊர்ல யாராவது பார்த்தானே எங்க அம்மிட்ட போய் போட்டு கொடுத்துருவாங்க. கொஞ்ச நாள் இந்த பையன் பெறத்தால வராம இருந்தான், இப்ப மறுபடியும் எப்படி வந்துட்டு கிடக்கான். சரியா வருது. எங்க அம்மிட்ட சொல்லிடலாமே இந்த பாக்கி. ரெனி சொன்னதை பார்த்தா எல்லாத்தையும் நம்ம தான் ஊதி பெருசாக்கியோமான்னு தோணுது. சரி, கொஞ்ச நாளைக்கு எதுவும் சொல்லாம இருப்போம், பாப்போம். அங்க பாரு மக்களே, யார் வரான்னு. சந்தியக்கா வரா பாரு. ஐயோ, மகேஷ் அத்தை வேற இங்க நிக்கவல. இவ ஏதோ பின்னாடி வாரானான்னு தெரியல, லேசா பாத்துக்கிடுவோம். எப்படி வரல சந்தியா? ஆயிட்டே என்ன மக்கா திரும்பி திரும்பி பாத்துட்டு இருக்கா? அது ஒண்ணு இல்ல தே, நடந்து வரும்போது ஒரு தெருநாய் பின்னாடி வந்துட்டு இருந்துச்சா, அது வருவா இல்லையான்னு லேசா பார்த்தேன். அப்படியா? நிறைய தெருநாய் கிடக்கு பத்தியா, கடிச்சிருமோன்னு எனக்கும் பயமா தான் இருக்கு இந்த ரோட்டு வழியா போகும்போது. அதுக்குதான் நடந்து நான் எங்கேயுமே போறது இல்ல பத்துக்க. ஆமா தே. ஏ செல்லக்குட்டி வந்துட்டீங்களா? அக்கா பக்கம் வந்தீங்களா மக்களே? வாரீங்களா? நீ எங்க வாரேன்னு சொன்னேன் சந்தியா, உடனே ஆ ஊ அப்படிங்க அக்கா வாரா பாரு அப்படின்னு சொன்னோனி. அப்படியே மக்களே, அக்கா எப்போ வருவான்னு பாத்துட்டு இருந்தியா? வந்துட்டேன். அக்கா போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்து பிள்ளைய தூக்கேன்னு. ஆ வந்துறேன் வந்துறேன். ஏத்தே துணி மாத்திட்டு வரேன். ஆ சரி மக்கா போ. எப்பாடி இந்த பிள்ளைகள வீட்டுக்கு வந்துட்டே, நீ கொஞ்ச நேரம் இவனை தூக்கி வச்சுக்கிட்டோம். வீட்டுல போய் வேலையில பார்க்கலாம். காலையில இருந்து பாத்திரம் கழுவாம அந்தால கிடக்கு. ஆ ஆமா ஆமா, சந்தியா அண்ணா இப்பதான் வீட்டுக்குள்ள வாரா. ஆமா, சரணி வந்துட்டா வந்துக்க. ஆ உன் பிள்ளைகள வீட்டுக்கு வந்துட்டா. ஏம்மா யாரும்மா? சித்தி மக்கா பேசுறியா? நீங்க பேசிட்டு இருங்க, நான் துணியை மாத்திட்டு வந்து பேசினே. ஆட்டாட்டு. ஆமா செல்வி, ஆமா. ஆ சரி சரி, நான் மீன் குழம்பு வச்சேன் பத்துக்க. நீ நீ ராத்திரிக்கு என்ன செய்யறப்ப? ஐயே மீன் குழம்பா மாவு அரைச்சு தான் வச்சிருக்கிறியோ? ஆமா, அப்ப நான் ஆளுக்கு ரெண்டு தோசை வச்சுட்டு தின்னுட்டு படுத்துடலாம்ல. சாம்பார் வச்சிருக்கால, அதை வச்சு தின்னுடலாம். ஆமாடி, சரி சரி. மாரி எப்பங்க வர போறதா ஐடியா? ஏதோ ஐடியா பண்ணிருக்கீங்களா? அங்க வர மாதிரி எப்படின்னு தெரியலக்க. இந்த பிள்ளைகள் ரெண்டு இருந்துகிட்டு பாட்டி வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கு லீவ்ல. அப்படியா? அப்ப நானும் அம்மா வீட்டுக்கு அப்படி வந்துறேன் டி. இங்க இவளுக்குலாம் எப்ப லீவ் ஆகும்னு தெரியல. சந்தியாளுக்கு எப்படி மே மாசம் தான் லீவா இருக்கும். ஆமா, நம்ம மே மாசத்துலயே போவோங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இந்த பயலுக்கும் படிச்சிருக்கு பத்தியா? ஆமா, சர்மிக்கும் படிச்சிருக்கல. எப்ப முடிவுன்னு கேட்டுக்கிடி. ஆ சரிக்கா. மாதிரி அம்மா ஃபோன் பண்ணல? இல்ல, என்கிட்ட பேசி ரெண்டு நாள் ஆகுதுக்க. உனக்கு ஏதோ அடிச்சாளா? எப்படி இருக்கான்னு தெரியல, அடிச்சு பாக்கணும் பாத்துக்க. நீ காலையில அடிச்சேங்க, அப்பாக்கு அடிச்சேன், அப்பா அம்மையும் பேசினா. அப்படியா? என்னை பத்தி எதுவும் கேட்டாலாடி? ஆமா, அந்த பிள்ளை போனே அடிக்க மாட்டேங்கன்னு சங்கடப்பட்டா. நான் அந்த சொன்னேன், அவளே ரொம்ப பிஸிமா கடையெல்லாம் வச்சிருக்காளா, போன் அடிக்க முடியாது அப்படின்னு. ஆமா ஆமான்னு சொல்லிக்கிட்டா பாத்துக்க. ஆ ஆ இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீ தான், இனி கொஞ்சம் அடிச்சு பேசி அம்மிட்ட. ஆமா ஆமா பியாசுக்கு பாவம் பத்தி அங்க ஒத்தையில இருப்பாளா அப்படின்னு நம்ம யோசனை தான் வந்துகிட்டே இருக்கோம். அங்க யார் அலறியது? சபினுக்கு சத்தம் மாதிரி கேக்கு. ஆமாக்கா, இவன் தான். இவனுக்கு என்ன வேணும்? ரெண்டு அறுப்பு கொடுத்துட்டு வரேன், கொஞ்சம் போன வை. ஆ சரிம்மா. போட்டு அடி சாத்த போறா. இல்லையா, ஒரு ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அமைதியா பேசணும் தெரியுமால? கொண்டு அலறிய ஒரு சைஸா யாவல வீட்டு சத்தம் தெரு முக்கு வரை கேட்கும் போலமா. எதுக்கு கிடந்து அலறிட்டு இருக்கா சொல்லு.